Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் இல்லம் தேடி வரும் மூன்று உருவங்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த வீடியோல குலதெய்வத்தை வணங்காதவர்களுக்கு குலதெய்வம் எப்படி காட்சி கொடுக்கும், குலதெய்வத்தை முறையா வணங்குறவங்களுக்கு குலதெய்வம் எப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, மேலும் குலதெய்வத்தை வணங்கும் போது தடைகள் வருகின்றதா, அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோ முழுவதும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. குலதெய்வத்தை வணங்கும் போது தடைகள் வருகின்றது அப்படின்னா கட்டாயம் இந்த ஒரு வழிபாடை செஞ்சு பாருங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு ஒரு வெற்றிலை மேல வச்சு அந்த விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து, மேலும் அவருக்கு பிடித்த அருங்கம்புல் சாத்தி, அவருக்கு பிடித்த எருக்கம்பு மாலை சாற்றி அவரை மனதார வேண்டிக்கோங்க. நான் என் குலதெய்வத்தை வணங்க வேணும், அது அதுல எந்த தடையும் வரக்கூடாது, அதற்கு முதற் முதற் கடவுளான நீங்கள் எங்கள் குலதெய்வத்தின் அருளை நாங்கள் முழுமையாக பெறுவதற்கு எந்த தடையும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முதல்ல விநாயக பெருமானை வணங்கிய பிறகு நீங்க உங்க குலதெய்வத்தை வணங்கும் போது கண்டிப்பாக உங்க குலதெய்வ வழிபாட்டில் தடைகள் அப்படிங்கிறது வராது. இல்லைங்க எங்களால குலதெய்வ கோயிலுக்கே போக முடியல, 4-5 வருஷமா தட்டிக்கிட்டே போகுது அப்படிங்கிறப்ப நாளை மகா சங்கட சதுர்த்தி, மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடா சதுர்த்தி அன்று விநாயகரை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை செய்து கொடுங்கள். அடுத்து எருக்கம்பூ, அருகம்புல், செம்பருத்தி இதெல்லாம் விநாயகருக்கு படைத்து மனமுருகி வேண்டிக்கோங்க. அப்பா முதற் முதற் கடவுளே, விநாயக பெருமானே, அனைத்து தெய்வங்களுக்கும் முதன்மையாக இருக்கும் தெய்வமே, என் குலதெய்வத்தின் அருளை எங்களுக்கு முழுமையாக பெற்று தாருங்கள். அனைத்து தடைகளையும் உடைத்து எறியுங்கள். எங்கள் குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் எங்கள் குலமே சிறப்பாக இருக்கும். அதற்கு தாங்களும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனமுருகி விநாயக பெருமானை தொடர்ந்து நீங்க சங்கடா சதுர்த்தி அன்று வழிபாடு செய்து வரும்போது கட்டாயம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டில் எந்த ஒரு தடையும் வராது. குலதெய்வ கோவிலுக்கு செல்வதிலும் தடைகள் வரவே வராது. இரண்டாவது, குலதெய்வத்தை வணங்காதவர்களுக்கு குலதெய்வம் எப்படியெல்லாம் காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல குலதெய்வத்தை நம்ம இஷ்ட தெய்வத்தை எவ்வளவுதான் வணங்கினாலும் குலதெய்வத்தை வணங்காமல் இஷ்ட தெய்வத்தை வணங்கும் போது நம்ம வழிபட்ட எந்த ஒரு பலனுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்த பிறகே நீங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கினால்தான் அந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வத்தின் மூலம் அருள் பாலிக்கும். அப்படி குலதெய்வத்தை மறந்தவர்களும் குலதெய்வத்தை வணங்காதவர்களும் நம்ம போடக்கூடிய தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் அவங்க கண்ணுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, குலதெய்வத்தை வணங்குறதுனால நம்ம என்னென்ன பலன்கள் அடைஞ்சிருக்கோம், குலதெய்வ வழிபாடை பற்றின அடிக்கடி பதிவுகள் அவங்க கண்ணுல படுறதா இருக்கட்டும், இல்ல அவங்களோட குலதெய்வத்தின் பெயரை அடிக்கடி அவங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்ல யாராவது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏன்பா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன, என் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாதா அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க குலதெய்வத்தை. அது மட்டும் இல்ல, கனவிலும் குலதெய்வம் அவங்களுக்கு காட்சி கொடுக்கும். என்னை வந்து நீ பாரு, குலதெய்வ கோவில், குலதெய்வ எல்லை, குலதெய்வத்தின் கோவில்ல உள்ள ஆயுதங்கள், இது எல்லாமே அவங்க கனவுல காட்சி கொடுக்கும். என்னை வந்து நீ பாரு, உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும், என்னை வந்து பாரு, என் எல்லைக்கு நீ வா அப்படிங்கிறத குலதெய்வம் கூப்பிடும். அதே போல ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருள் இல்ல அப்படின்னா அந்த குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எந்த ஒரு சுப காரியங்களும் நடக்கவே நடக்காது. சுப காரிய தடைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குழந்தை செல்வங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். குழந்தை செல்வங்கள் பிறந்தாலும் அந்த குழந்தை செல்வங்களின் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். மேலும் தொழில் முன்னேற்றம் இருக்காது, நிம்மதி அப்படிங்கிறதே இருக்காது. இதெல்லாம் இருந்துச்சுனாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நமக்கு குலதெய்வத்தின் அருள் இல்ல, நம்ம குலதெய்வ எல்லைக்கு போகணும், குலதெய்வத்தை போய் தரிசிக்கணும். அது மாதிரி உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்திற்கு பிடித்த படையல் வச்சு வணங்கி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நாங்க குலதெய்வத்தெல்லாம் முறையா வணங்குறவங்க, முதன்மை தெய்வமாக நாங்க குலதெய்வத்தை வணங்குறோம். எங்க பூஜை அறையில தினமும் குலதெய்வத்தை நினைச்சு விளக்கு ஏத்துறோம், நிறை சொம்பு நீர் வச்சு வழிபாடு செய்யறோம். எங்க குலதெய்வத்தை நினைக்காத நாளே இல்ல. நாங்க வருஷ பூஜைக்கு கண்டிப்பா குலதெய்வ கோயிலுக்கு போவோம். ஏன் வருஷத்துல 4-5 தடவை கூட நாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறவங்க இல்லம் தேடி கட்டாயம் இந்த 3 உருவங்களில் உங்கள் குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வரும். முதல் உருவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில அன்றாடம் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். அப்படி உங்க வாழ்க்கையில ஒரு நாள் ஏதோ ஒரு மன சஞ்சலம் ஏற்படுது அப்படிங்கிறப்ப அந்த சஞ்சலத்தை போக்கும் விதமாக உங்க வீட்டுக்கு குலதெய்வ படம் வர்றதா இருக்கட்டும், குலதெய்வ கோவில்ல இருந்து விபூதிகள் வர்றதா இருக்கட்டும், இல்ல உங்க பங்காளிகள்ல யாராவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இந்தாங்க பிரசாதம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்க குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்க இல்லம் தேடி வரும். நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, உன்னை நான் பாத்துக்கிறேன், உன் மனசு கஷ்டமெல்லாம் தீரப்போகுது அப்படிங்கிறத சொல்லாம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த குலதெய்வ கோவிலில் இருந்து வரக்கூடிய பிரசாதங்கள். இரண்டாவது, கனவுகளிலும் உங்களுக்கு உங்க குலதெய்வம் காட்சி கொடுக்கும். நீங்க யார் எந்த ஒரு பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி மனதார உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தூங்கும் போது அந்த குழப்பத்திற்கான தீர்வுகளாக ஒரு உங்களுக்கு பெண் தெய்வம் அப்படின்னா மங்களகரமான ஒரு பெண்ணாக இருக்கலாம், இல்ல ஆண் தெய்வம்னா கம்பீரமான ஒரு ஆண் தோற்றத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்கான சரியான தீர்வுகளை உங்க கனவுலயே வந்து சொல்லும் உங்க குலதெய்வம். கண்டிப்பா குலதெய்வத்தை மனதார நினைச்சிட்டு உங்க பிரச்சனையை நைட்டு சொல்லிட்டு படுங்க. காலையில எந்திரிக்கும் போது உங்க குலதெய்வம் கண்டிப்பா அதற்கான தீர்வுகளை உங்களுக்கு சொல்லியிருக்கும்.
இன்னும் சொல்ல போனா ஒரு 10 வீடு ஒன்னா இருக்கு. அதுல ஒரு வீடு உங்க வீடு. ஆனா அந்த 10 வீட்லயுமே ஒரு சுமங்கலி பெண்கள் வந்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமா யார் வீட்லயும் போய் தண்ணீரோ இல்ல ஏதோ ஒரு சாப்பாடோ யாருமே போய் நிக்க மாட்டாங்க. ஆனா உங்க வீட்டுக்கு, உங்க வீட்டுல குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வரணும்னா இது போலதான் மங்கள உருவத்துல வந்து தண்ணி கேட்கறதா இருக்கட்டும், சாப்பாடு கேட்கறதா இருக்கட்டும், அம்மா கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கம்மா அப்படின்னு உரிமையா கேட்கறதா இருக்கட்டும், இது அனைத்துமே உங்க வீட்டுக்கு குலதெய்வம் தேடி வருகின்றது. இது அவங்க முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு மங்களகரமா இருக்கு அப்படின்னு. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த நேரத்துல கொடுங்க, அது போதும். உங்க குலதெய்வம் மனதார மனம் மகிழும், குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது விஷயம், நம்ம சேனல்ல தொடர்ந்து பௌர்ணமிக்கு குலதெய்வ வழிபாடு பத்தி நிறைய போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து செய்யறவங்க வீட்டுல ஒரு 2-3 பேர் வீட்டுல இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா பூஜை முடிந்த பிறகு பக்கத்துல இருக்கிற சின்ன பிள்ளைங்க கூப்பிடாமலே கடகடன்னு கரெக்டா தீப தூப ஆராதனை காமிச்சு முடிச்ச பிறகு கடகடன்னு அந்த குழந்தைங்க உள்ள வந்து உரிமையோடு பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு உள்ளம் மகிழ்ச்சியா இருந்துச்சு, ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சாமியே எங்க வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி இருந்தது அப்படின்லாம் பலருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு போட்டிருக்காங்க. அதுதான் உங்க குலதெய்வத்தின் அனுகிரகம். குலதெய்வம் இப்படியெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள வருவாங்க. சின்ன குழந்தைங்களோட சிரிப்புல உங்க குலதெய்வத்தை பார்க்கலாம். இது சின்ன குழந்தைங்க, பள்ளிகள், பசுக்கள்லாம் உரிமையா உங்கள்கிட்ட வந்து சாப்பாடை வாங்கி சாப்பிட்றதெல்லாம் உங்க குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் உங்க வீட்டுல நடக்கும். கண்டிப்பா இது போன்ற அறிகுறிகள் உங்க வீட்லயும் இருந்தா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்க உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். குலதெய்வத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும்.